சமீபத்தில் நம்ம ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருப்போம். அந்த கம்யூனிட்டி போஸ்டோட ஒரு தெளிவான விளக்கம் தான் இந்த காணொலி. இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்தியாவோட காவேரி அப்படின்ற இந்த ஃபைட்டர் ஜெட் என்ஜின் தொழில்நுட்பம் இப்போ வரைக்கும் டேக் ஆஃப் ஆகாததுக்கான காரணம் இந்த காவேரி தொழில்நுட்பத்தில் வேலை செஞ்ச விஞ்ஞானிகளோட பொறுப்பு கிடையாது, அதற்கு சரியான ஃபண்டிங்கை ஒதுக்காத கவர்மெண்ட்டோட பொறுப்பு தான் அப்படின்றத தெள்ள தெளிவாக சில முக்கியமான ஃபேக்ட்ஸோட பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், the gas turbine research establishment. இந்தியாவோட போர் விமானங்களில் பயன்படுத்தக்கூடிய ஏரோ ரிலேட்டட் காம்பனன்ட்ஸை உருவாக்குற ஒரு நிறுவனம் தான் இது. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதுலையும் டிசைன் பண்ணுறதுலையும் தான். இந்த குறிப்பிட்ட GTREயை கொண்டு வந்ததுக்கான காரணம் அண்ட் இது வந்த வருஷம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1983 வந்திருக்காங்க. அந்த டைமே இப்படி ஒரு இன்ஸ்டியூட்டை எஸ்டாப்ளிஷ் நம்ம பண்ணிட்டோம். இவங்களோட நோக்கம் இந்தியாவில் உருவாகிற ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு என்ஜின்ஸை சப்ளை பண்ணுறது தான். இப்போது இந்த என்ஜினை சப்ளை பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், ஒரு என்ஜினை உருவாக்குறதுக்கு நமக்கு நிறைய டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ் தேவை. ஏகப்பட்ட காம்பனன்ட்ஸை வந்து நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. சின்ன சின்ன காம்பனன்ட்ஸை நம்ம லெபார்ட்டரியில் வச்சு டெஸ்ட் பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் ஒரு பெரிய என்ஜினை நம்ம முழுசாக அசம்பிள் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றப்ப அதுக்குன்னு நமக்கு சில பிளாட்ஃபார்ம்ஸ் தேவைப்படுது. அதில் வந்து low altitude platform or sea level platform, அதுக்கப்புறமா ஹை ஆல்டிடியூட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி நிறைய டெஸ்ட் பெட் தேவைப்படுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம இந்த என்ஜினை அதோட ஹை ஆல்டிடியூடில் வச்சு ஆப்ரேட் பண்ணுறப்ப இது என்ன மாதிரி வேலை செய்யுதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பிளெயினில் நம்ம இதை மவுண்ட் பண்ணி ஆகணும். மவுண்ட் பண்ணி அதை நம்ம ஹை ஆல்டிடியூடு கொண்டு போகணும். அந்த வசதி இல்லாமல் GTRE வந்து ஒரு டர்போ ப்ராப் என்ஜின், அதாவது ஜெட் என்ஜின் இல்லாமல் முன்னாடி இறக்கைகளை கொண்டு இருக்கக்கூடிய சிறிய ரக டர்போ ப்ராப் என்ஜின் நம்மளோட சின்ன ட்ரைனிங் ஏர்கிராஃப்டுக்காண்டி உருவாக்கியிருக்காங்க. அது ஹை ஆல்டிடியூட் டெஸ்ட் ஃபெசிலிட்டி இல்லாமல் கொண்டு போய் லடாக்கில் இருக்கிறதுலே பெரிய மலை உச்சியாக பார்த்தா அங்கே வந்து ஒரு ஸ்டூலில் நிப்பாட்டி டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஃபெசிலிட்டி இல்லை நம்மகிட்ட, அதுக்குன்னு ஒரு பிளெயின் இல்லை. அப்போது இந்த டெஸ்ட் ஃபெசிலிட்டி நம்மக்கிட்ட கிடையாது. சரி, டெஸ்ட் ஃபெசிலிட்டி இல்லைன்னா என்ன, நம்ம ரஷ்யர்கள் கிட்ட கொடுத்து டெஸ்ட் பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தாராளமாக அந்த டெஸ்டிங்ன்றது ரஷ்யன்ஸ் நமக்காண்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி காவேரியோட ஹை ஆல்டிடியூட் டெஸ்டிங்குமே ரஷ்யாவுக்கு நம்ம அனுப்பிச்சு அவங்க தான் அதை வேலிடேட் பண்ணி நம்ம கொடுக்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம இன்னொரு கண்ட்ரியை நம்பி இருக்கோம் அப்படின்றது நமக்கு எவ்வளோ பெரிய சிக்கல்களை உருவாக்கும். ஏன்னா உங்களுக்கு அது ஈஸி கிடையாது. ஒரு என்ஜினை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்கே கொண்டு போய் அங்கே டெஸ்ட் பண்ணி அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரியாது. அவங்க அந்த எக்யூப்மெண்ட்ஸை வந்து எப்படி டியூன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை வந்து நம்ம வாங்கிட்டு வரணும்.
ஸோ இது ஒரு பெரிய சிக்கல். டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸே கிடையாது. பெரிய பெரிய காம்பனன்ட்ஸோ இல்லை ஒட்டுமொத்தமாக அந்த ஏரோ இன்ஜினோ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப. இன்னொரு பக்கம் ஃபண்டிங் தான். இப்போது ஃபண்டிங் அப்படின்றப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு ஃபைட்டர் ஜெட் என்ஜினை உருவாக்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ஜினை உருவாக்குறதுக்கு நமக்கு நிறையவே ஃபண்டிங் தேவைப்படும். அடுத்தடுத்து நம்ம அந்த என்ஜினை வந்து ஃபைன் டியூன் தான் பண்ண போகிறோம். ஸ்க்ராட்சிலேருந்து புதுசாக வேறு என்ஜினை உருவாக்க போகிறது கிடையாது. ஒன்ஸ் டெக்னாலஜி உள்ளே வந்துருச்சுன்னா அந்த டெக்னாலஜி வந்து நம்ம மேம்படுத்திக்கிட்டே தான் போவோம். இல்லை அப்படின்னா அந்த டெக்னாலஜியோட சைஸ் ஸ்கேலை வந்து பெருசாக்குவோம். முதல் தடவை நம்ம பண்ணுறதுக்கு தான் அதிக பட்ஜெட் தேவை, கரெக்டுங்களா? ரெண்டாவது தடவை மூணாவது தடவை நம்ம பண்ணுறப்ப பட்ஜெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிக்கிட்டே வரும். அப்படி பார்க்குறப்ப உலகத்தில் லீடிங் ஜெட் என்ஜின் மேனுஃபேக்சரர்ஸான அமெரிக்கன்ஸோட பேட்டன் விட்னியாக இருக்கலாம், இல்லை தசால்ட் ரஃபேலோட Mi-8 என்ஜின்ஸாக இருக்கலாம், ஆர் யூரோஃபைட்டர் டைஃபோனோட EZ200 என்ஜின்ஸாக இருக்கலாம். இது எல்லாத்தோட பட்ஜெட்டையும் இந்தியாவில் இது வரைக்கும் ஜெட் என்ஜினே கிடையாது, இப்போ தான் நம்ம முதல் முதலாக உருவாக்க போகிறோம் அப்படின்ற இந்த ஜெட் என்ஜினுக்கான பட்ஜெட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உண்மை என்ன அப்படின்றது தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் M88 Dassault Rafale விமானத்தோட என்ஜின், அந்த budget approximately 1.6 billion, $1.6 billion. Pratt and Whitney F-35, obviously F-35 வந்து ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். அதோட என்ஜின் தொழில்நுட்பம் அப்படின்றது 4.5ஆம் தலைமுறையோட நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியாது. நிறையவே முன்னேற்றங்கள் மற்றும் சில எக்ஸாட்டிக் மெட்டீரியல்ஸை அதில் கண்டிப்பாக பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஆப்வியஸ்லி இதோட டெவலப்மெண்டல் காஸ்ட்ன்றது அதிகமாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபைட்டர் ஜெட் என்ஜினை உருவாக்குறதுக்கு அமெரிக்கா R&Dயில் செலவு பண்ண தொகை 6.7 பில்லியன், 6.7 பில்லியனுங்க. அப்புறம் இந்த ஜெர்மன்ஸ் இருக்காங்க, EZ200 Eurofighter டைஃபூனுக்காண்டி உருவாக்குனது, அது 1.6 பில்லியன். அதுக்கப்புறம் ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F404 என்ஜின்ங்க. இந்த F404 என்ஜினை நம்ம தேஜஸ் விமானத்தில் பொருத்த போகிறோம். இதற்கு முன்னாடி இது FA-18 ஹார்னட்ஸ்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இது 1980களில் உருவான ஒரு என்ஜின். 1980கள்லேயே இந்த என்ஜினை உருவாக்குறதுக்கு $1 பில்லியன் அமெரிக்கர்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஏரோநாட்டிக்கல் என்ஜின்ஸை உருவாக்குறதுக்கு தேவையான டெஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற, ஆல்ரெடி என்ஜின்ஸை உருவாக்கி அதை நல்லா அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு கண்ட்ரி ஒரு 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் என்ஜினை உருவாக்குறதுக்கு 80களில் $1 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம தேஜஸுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு தெரியுமா? இத்தனைக்கும் நம்மக்கிட்ட எந்த டெஸ்ட் ஃபெசிலிட்டியும் கிடையாது. எதுவுமே இல்லாமல் தேஜஸுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது 239 மில்லியன். இது வரைக்கும் GTRஇல நம்ம போட்ட காசு.
வெறும் 239 மில்லியனை வச்சுக்கிட்டு எனக்கு F404 engine வேணாம் அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து வாங்குறது, எனக்கு அதுக்கு இணையாக இந்தியாவில் ஒரு ஜெட் என்ஜினை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு இந்திய விமானப்படை கேட்குறதோ, இல்லை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் இந்த ஏர் ஃப்ரேமுக்கு இந்த என்ஜினோட பவர் பத்தாதுன்னு கேட்குறதோ, இல்லை நம்மளோட கவர்மெண்ட்டு போய் அமெரிக்காட்ட நிற்கிறதோ நியாயமாக இருக்கா? நீங்களே பாருங்களேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா கிட்ட அவ்வளோ பணம் கிடையாதுப்பா, இந்தியா வந்து சம்பாதிக்கலை, இந்தியாவோட எக்கனாமினால வந்து நம்ம இந்த என்ஜின்ஸ் எல்லாம் உருவாக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட சரி ஒத்துக்கலாம். இன்றைக்கி தேதிக்கு உலகத்தில் டாப் 5 பொருளாதாரங்களில் நம்ம இருக்கோம். ஆனால் ஒரு ஜெட் என்ஜினுக்கு $239 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா இது வந்து முழுக்க முழுக்க நிர்வாகத்தில் ஏற்பட்ட தவறு தான். நம்ம ஏற்கனவே நிறைய ப்ராஜெக்ட்ஸை நேரடியாக பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதில் மிக முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயே ஆகணும் அப்படின்ற கட்டாயம்னா அது காவேரி என்ஜின் தான். இப்போது ஒன்றுமே இல்லை, சீனர்களோட என்ஜின்ஸை வந்து நம்ம தரக்குறைவாக பேசுவோம். ஏன்னா அவங்களோட என்ஜின்ஸ் வந்து ஒன்று ரஷ்யன் காப்பியாக இருக்குது, இல்லை அப்படின்னா அந்தளவுக்கு பெருசாக அவங்க சொல்கிற மாதிரியான பர்ஃபார்மன்ஸ்லாம் அந்த என்ஜின்ஸ் கொடுக்கறது இல்லை. ஆனால் அந்த என்ஜினை உருவாக்குறதுக்கு சைனீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற தொகை என்ன தெரியுமா? 42 பில்லியன், $42 பில்லியன். அதை நம்மளோட கம்பேர் பண்ணி பாருங்க. அவ்வளோ காசு போட்டு மட்டமான என்ஜினை உருவாக்கியிருக்கான் ஒருத்தன். ஆனால் நம்மக்கிட்ட இவ்வளவு திறமையான என்ஜினியர்ஸ் மற்றும் சயின்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்கு $239 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எனக்கு என்ஜினை கொடு அப்படின்னு கேட்குறது எந்த வகையில் நியாயம்? இதைத்தான் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். எந்த ஒரு ப்ராப்பர் டெஸ்ட் ஃபெசிலிட்டிஸுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரீஸை ஊக்குவிக்கிறதுக்கான பட்ஜெட்டும் ஒதுக்கப்படலை. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஃபஸ்ட் டைம் ஒரு என்ஜினை உருவாக்குறோம், எந்த டெஸ்ட் ஃபெசிலிட்டியும் கிடையாது, வெறும் $239 மில்லியன், $239 மில்லியன், அதுவும் ஏரோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாத ஒரு நாட்டுக்கு $239 மில்லியன் கொடுத்து என்ஜினை உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம விஞ்ஞானிகளும் உசுரை கொடுத்து 71லேருந்து 72 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு என்ஜினை உருவாக்கியிருக்காங்க, without even a bloody flying test bed. அதுவும் limited access to high altitude test facilities. Limited ஆக்சஸ்ன்னு சொல்கிறப்ப நம்ம அதை வெளிநாடுகளுக்கு கொண்டு போயிட்டு இறக்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, அதுதான் லிமிடெட் ஆக்சஸ்ன்னு நான் சொல்கிறேன். இவ்வளோ தடங்கள் இருந்தும் 71லேருந்து 72 கிலோ நியூட்டன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆஃப்டர் பர்னர் மாடியூலை கொண்ட ஒரு என்ஜினை நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போது இதுக்கு மேலேயாச்சும் நம்ம பட்ஜெட்டை ஒதுக்கி இந்த என்ஜினை ஃபைன் டியூன் பண்ணி, ஒன்றுமே இல்லை, 72 வந்துருச்சு, இதை இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி 86 கொண்டு போயிட்டோம் அப்படின்னா தேஜஸுக்கு போதும், அது தாராளமாக போதும்.
அது மட்டும் கிடையாது, ப்ராப்பரான ஃபண்டிங்கை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த GTRE industry Kaveri என்ஜினை ட்ரை த்ரஸ்ட்லேயே 75 கிலோ நியூட்டனுக்கு கொண்டு போக வைக்க முடியும். அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஃபைன், நம்மளால் அமெரிக்கன்ஸ் அளவுக்கு வந்து ரொம்ப ரீஃபைண்டான ஆர் இருக்கிறதுலையே வந்து அதிகமாக உழைக்கக்கூடிய கம்மியான ஃபியூயலை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு என்ஜினை உருவாக்க முடியாது முதல் அட்டம்ப்ட்லேயே. அதை நம்ம ஃபைன் டியூன் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி சில வருஷங்கள் ஆகும் அமெரிக்கன்ஸோட டெக்கை நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கு. ஆனால் எதுவுமே இல்லாததுக்கு இவ்வளோ பெரிய என்ஜின் இருக்கிறதே பெரிய விஷயம் தானே. அது நடக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஃபண்டிங் தான். அந்த ஃபண்டிங்கை தான் இன்றைக்கான இந்த காணொலியில் நான் அடித்து சொல்கிறேன். நம்மளோட சேனலில் மோஸ்ட்லி இந்த மாதிரியான கருத்துக்களை தவிர்ப்போம். அதாவது ரொம்ப பேஷ் பண்ணுற மாதிரி பேச மாட்டோம், மேலோட்டமாக தான் பேசுவோம். இன்றைக்கி இவ்வளவு தூரம் நான் பேஷ் பண்ணி பேசுகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலையும் நம்ம பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோம், நமக்கு இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது, நமக்கு இவ்வளோ திறமை இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் பியூரோக்ராட்ஸ் வந்து ஒழுங்காக அவங்களால அவங்களோட வேலையை பார்க்க முடியலை அப்படின்றது எனக்கு உண்மையிலேயே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை கொண்டு வருது. அது உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த காணொலியில் கொஞ்சம் ஓவராக பேசியிருந்தேன் அப்படின்னு நான் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.